Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய முதல் சூரிய கிரகணம் என்னைக்கு நடக்க போகுதுன்னா மார்ச்சுடைய கடைசி நாள் அன்னைக்கு நடக்க போகுது. மார்ச்சுடைய கடைசி இருபத்தி ஒன்பதாவது நாள் ஒரு எச்சரிக்கையான நாளாக வருது. அன்று பங்குனி மாதத்துடைய பதினைந்தாம் நாள், கிழமை வந்து சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் அமாவாசை நாளும் வருது. இந்த பங்குனி அமாவாசை நாள் அன்னைக்கு சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் நடக்கிறதுடைய முழு பலன்கள் என்னங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடைய முடியும். சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. சூரியன், சந்திரன், பூமி இவங்க மூணு பேரும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது இந்த நிகழ்வானது ஏற்படும். ஆக்சுவலி சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படின்ட்டு இந்த இரண்டு கிரகணங்கள் ஒரு வருடத்துக்கு நான்கு முறை நடக்கும். இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு கவனமாக இருக்கணும். ஏன்னா கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதுனால தோஷங்கள் வந்து ரொம்ப அதிகமாக விளைவிக்கிற மாதிரி கிரகணங்களுடைய தாக்கமானது வெளியாகும். அதனால தான் கிரகணம் நடக்கக்கூடியது ஒரு ஆபத்தான நிகழ்வாக இன்றளவும் கருதப்படுது. அப்பேற்பட்ட கிரகண நிகழ்வுகளை நாம் தெரிஞ்சு ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது தான் எல்லா ஜோதிடர்களும் நமக்கு எச்சரிக்கையாகவே சொல்கிறாங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் சூரிய கிரகணமானது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மொத்தம் நான்கு கிரகணங்கள் நடக்கும். அதில் மார்ச் மாதத்துலேயே ரெண்டு கிரகணம் வந்து நடக்கும். அதுதான் மார்ச்சுடைய பதினாலாம் தேதி முதல் சந்திர கிரகணம், மார்ச்சுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி சூரிய கிரகணம். மார்ச்சுடைய பதினாலாம் தேதி நடந்த சூரிய கிரகணம் ஆல்ரெடி நடந்து முடிஞ்சிருச்சு. சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தை பற்றி நிறைய நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தேன். அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, லைக்கும் பண்ணியிருந்தீங்க. அப்படி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணவங்களுக்கு தான் திரும்ப அடுத்த கிரகணத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து அப்டேட் கொடுக்குறேன். ஆக்சுவலி சூரிய கிரகணத்தை பற்றி நிறைய அப்டேட் வந்து கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த வீடியோவில் சூரிய கிரகணத்தை பற்றி என்ன அப்டேட் கொடுக்க போகிறேன்னா, சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு அமாவாசையானது வருது. ஸோ அமாவாசை நாள், அதுவும் சனி அமாவாசை நாளில் சூரிய கிரகணம் நடப்படுவது ஆபத்தா ஆபத்து இல்லையா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சூரிய கிரகணம் நடைபெறுவது சனி அமாவாசை நாளில் நடக்கிறதுனால தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய முறையையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டீட்டெயிலாக முதல்ல இந்த முக்கியமான தாள்களை வந்து தெரிஞ்சுக்குங்க.
அதுக்கப்புறம் மற்ற தாள்களை இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் இரண்டு கிரகணங்கள் வந்து சூரிய கிரகணம் நடக்க இருக்கு. நாட்காட்டிய நம்மளுடைய இதை பொறுத்தவரையும் இரண்டு கிரகணங்களுமே மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளில் வருவதாகவே குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி சூரிய கிரகணங்கிறது நம்ம வானியல் நிகழ்வில் ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது. ஆக்சுவலி இது இந்து மதம் மற்றும் ஜோதிடத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஸோ சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் பற்றி சாஸ்திரங்கள் பல விதிமுறைகளை கூறுறாங்க. அதற்கேற்ப தான் நம்ம செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ சூரிய கிரகணம் என்பது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ சந்திரன் வரக்கூடிய ஒரு வானிய நிகழ்வு ஆகும். வானிய நிகழ்வு ஒரு காட்சி மட்டும் இல்லாமல் உலகின் பல்வேறு பகுதிகளுடைய கலாச்சார, அறிவியல் மற்றும் வானியல் முக்கியத்துவத்தையும் கொண்டிருக்கு. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் இரண்டு சூரிய கிரகணங்கள் நிகழ இருக்கு. இது ஒரு மத கண்ணோட்டத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. முதல்ல இரண்டு கிரகணங்களும் பகுதி கிரகணங்களாக இருப்பு என்பதை தெரிந்து கொள்ளுங்க. அதாவது இந்த டைம் நடைபெறக்கூடிய சூரிய கிரகணம் ஒரு முழு சூரிய கிரகணம் கிடையாது, பகுதி கிரகணமாக இருக்க போது அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் கிரகணம் பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் புட்டு புட்டு வைக்க போகிறேன். ஸோ எல்லா தாள்களையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த நாள் எச்சரிக்கையாக இருங்க. வாங்க என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல் சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி ஷேர் பண்ணுறேன். முதல் சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நிகழ இருக்கு. இந்த நிகழ்ச்சியானது ஒரு பகுதி சூரிய கிரகணமாக இருக்கும். இது இந்திய நேரப்படி மார்ச் இருபத்தி ஒன்பது அன்னைக்கு கரெக்டாக பகல் ரெண்டு இருபது மணிக்கு தொடங்கி மாலை ஆறு பதினோரு மணிக்கு முடிவடை போகுது. ஸோ முதல் சூரிய கிரகணம் பதிவாகக்கூடிய டைம் வந்து ரெண்டு இருபது மணிக்கு தொடங்கி மாலை ஆறு பதினோரு மணிக்கு முடிவடைய போகுது. இந்த கிரகணத்தை பகல் நேரத்தில், அதுவும் உச்ச நேரத்தில் நடக்கிறதுனால இந்தியாவில் பார்க்க முடியாது. ஆனால் மற்ற பகுதிகளில் பார்க்கலாம். ஐரோப்பா, ஆசியா, அப்புறம் ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அட்லாண்டிக் பெருங்கடல், அர்டிக் பெருங்கடல் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த கிரகணமானது தெரியும். இந்தியாவில் இந்த கிரகணமானது தெரியாது. அதுக்கப்புறமா இரண்டாவது சூரிய கிரகணம் எப்பங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
இரண்டாவது சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நிகழ இருக்கு. ஆக்சுவலி இந்த சூரிய கிரகணமும் பகுதி சூரிய கிரகணமாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இந்த கிரகணமானது எப்போ நடக்கும்னா இரவு பதினோரு மணிக்கு அன்னைக்கு தொடங்கும் செப்டம்பர் இருபத்தி ஒன்று. அதுக்கப்புறம் அதிகாலை நான்கு மணி வரைக்கும் நீடிக்கும். இந்த கிரகணமும் இரவு நேரத்தில் நடக்கிறதுனால இந்தியாவில் தென்படாது. ஆனால் இந்த கிரகணமானது ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் இந்த பகுதிகளில் கிரகணமானது தெரியும். ஸோ அதனால் ரெண்டு கிரகணம் நடக்கிறதும் இந்தியாவில் தெரியாது. அதுக்கப்புறம் மற்ற நாடுகளில் தெரிவது இந்த மாதிரி தான் தெரியும். ஸோ பஞ்சாங்கன் படி இப்போ முதல் சூரிய கிரகணமானது சனி அமாவாசை அன்னைக்கு நடைபெற போகுது. அதாவது சைத்திர அமாவாசை நாளில் நடைபெறுது. இரண்டாவது சூரிய கிரகணம் பித்ருபட்சத்தின் சர்வ பித்ரு அமாவாசை நாளில் நடைபெறுகிறது. இரண்டு அமாவாசையுமே வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தவ. சைத்திர அமாவாசை சைத்திர நவராத்திரியில் வரக்கூடிய அமாவாசை. அதே போல் இன்னொரு ஒரு கிரகணமானது முன்னோர்கள் சர்வ பித்ரு அமாவாசையில் அனுஷ்டிக்கப்படுது. ஸோ இந்த ரெண்டு அமாவாசையில் சூரிய கிரகணம் வருவது ரொம்ப ஆபத்தான விஷயமாகவே கருதப்படுது. அதுலேயும் முதல் சூரிய கிரகணம் இப்போ வரப்போகிறது வந்து சனிக்கிழமை அமாவாசையில் ஏற்பட போகுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி அடைகிறாரு. சனியுடைய பயிற்சி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஏனென்றால் சனி சுவாரஸ்ய வீட்டு வெளியேறி குருவின் ராசியில நுழையேறுகிறாரு. இது அனைத்து ராசி அறிகுறிகளையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். என்ன ஒரு அற்புதமான விஷயம்னு பாருங்க. முதல் சூரிய கிரகண நாளில் சனி அமாவாசையோடு சனி பயிற்சியும் நடக்குது. அப்போ இது ஒரு பயங்கரமான நாள் என்று சொல்லலாம். இதனால் பலன் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதை முதல்ல இப்போ டீப்பாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. சனி அமாவாசை நாளில் சைத்திர அமாவாசை நாளில் சூரிய கிரகணம் ஏற்படும் போது தானத்தின் பலன் அதிகரிக்கும். அதனால் இந்த நாளில் ஃபஸ்ட்டு நாம் செய்ய வேண்டியது நீரடி தானம்தான். நீரடி தானம் இந்த நாளில் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுது. இந்த நாளில் செய்யப்படக்கூடிய நன்கொடைகள் நிறைய பலன்களை தரும் என்று கூறப்படுது. எனவே இந்த கிரகணத்தை அன்னைக்கு ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீர்களை வந்து வழங்க வேண்டும். குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீர்மோர் போன்றவற்றை கொடுங்க. ஏன்னா இப்போ வெயில் காலம் அதிகமாக இருக்குது. வெயில் காலத்தில் நம்மளுக்கு நிறைய தானம் செய்கிறது நல்லது என்பது பொதுவாகவே சொல்லப்படும். அதுலேயும் இந்த அமாவாசை அன்னைக்கு கிரகணம் நடக்கிறதுனால நீர் தானம் செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது என்று குறிப்பிடப்படுது. அதனால் இந்த நாளில் நீர் தானம் கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க.
அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் சனி அமாவாசையில் எப்படி நாம் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக இந்த சூரிய கிரகணம் நடக்கிறதையும் இந்த நாளில் செய்ய வேண்டிய அந்த தானத்தை பற்றியும் கண்டிப்பாக தெரிஞ்சு பயனடையட்டும். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இந்த விஷயங்கள்லாம் செய்து பயனடையட்டும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.